Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பலாக்காய் வச்சு ஒரு பிரியாணி ரெசிபி தான். இன்றைக்கி பலாக்காயில் இந்த மாதிரி பீஸ் போட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம். தோலெல்லாம் சீவிட்டேன், நல்லா மேல் தோலை சீவிட்டு நான் அதை உங்ககிட்ட காட்டணும்னு நினச்சேன், காட்ட முடியல. இந்த மேல் தோல் வந்து சின்ன காய், ஒரு நார்மல் சைஸ் காய் வாங்கி மேல் தோலெல்லாம் சீவி எடுத்துட்டேன். அதை இந்த மாதிரி துண்டு துண்டாக பீஸ் போட்டு எடுத்து இதை வந்து நல்லா வேக வச்சுட்டேன். நல்லா சாஃப்டாக, இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும், அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு ஒரு கால் ஹவர் கிட்ட வேக வச்சுருந்தேன். தண்ணியை ஒட்டா இருத்து கொண்டு வந்திருக்கேன். பாஸ்மதி ரைஸு ஒரு 2 கப் அளவு எடுத்திருக்கேன். அதையும் வந்து நல்லா ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சு வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 3 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாவும் நீல வாக்கில் கீறி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் புதினா இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம குக்கரில் அதிலே டம் போட்டு தான் செய்ய போகிறேன். குக்கரில் எண்ணெய், இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெயில் வந்து நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய் இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரையும் வதக்கிக்க போகிறோம். நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும், அந்தளவு நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து மட்டனுக்கு டேஸ்ட்டுக்கு சூப்பராக இருக்கும். மட்டன் நம்ம செய்யும்போது நல்லா லேயர் லேயராக கிடைக்கும் பாருங்கள் கறி, அந்த மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி லேயர் லேயராக வரும்போது உங்களுக்கு இது வந்து முதல் ஒயிட்டாக தான் இருந்தது அந்த பலாக்காய், அதாவது ஒரு சந்தன கலர் மாதிரி இருந்தது, லைட் மஞ்சள் கலர் மாதிரி. அது எடுத்து வேக வச்சு எடுக்கும்போது கொஞ்சம் கருப்பாக ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்த பிறகு நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் அந்த பச்சை வாசனை போக வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி, புதினா, அதுக்கப்புறம் அந்த வேக வச்சிருந்த பலாக்காய் அதை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இப்போ வதங்கியிருக்கும். தக்காளி, அப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினா, ஒரு 2 கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இந்த வேக வச்சிருந்த பலாக்காய் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டேன் எண்ணெயில். இப்போ வந்து நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். வேக வைக்கும்போது நான் பலாக்காய்க்கு உப்புலாம் போட்டு வேக வைக்கல, அதனால் ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். நீங்கள் உப்பு போட்டு வேக வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் உப்பு கம்மியாக சேர்த்துக்குங்க. இது வந்து 2 கப் அளவுக்கு ரைஸ் சேர்த்துருக்கேன். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் அரைக்கிற கரம் மசாலா, ஹோம்மேடு கரம் மசாலா ஒரு 1.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி அளந்து சேர்த்துக்கலாம். நான் இது வந்து ஒரு 2 கப் அளவு ரைஸ் இருக்கிறதுனால நான் 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கரெக்டான அளவு. இப்போ இது நல்லா தள தளன்னு கொதித்து வரும்போது நம்ம அரிசி வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நான் தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்க போகிறேன். நல்லா திக்கு தயிர், வீட்டில் துவைச்ச தயிர் தான், உர ஊற்றி வச்சு நல்லா எடுத்த தயிர் ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இதை நல்லா கலந்து கொதித்து வர்ற சமயத்தில் வந்து நம்ம ரைஸ் வந்து சேர்த்துக்கலாம். நான் தண்ணியெல்லாம் இருத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரைஸ் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது நல்லா கொதித்து வருது பாருங்கள். இந்த சமயத்தில் வந்து நம்ம அரிசி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணியில் இருத்து வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ 2 கப் ரைஸ் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து கொடுத்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வந்து இந்த தண்ணி வற்றி சமமான அரிசியும் தண்ணியும் சமமான பிறகு நம்ம டம் போட்டு ஸ்லோவில் வச்சு ஒரு 20 நிமிஷம் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். நல்லா டம் ப்ராசஸ் நம்ம நிறைய பிரியாணி வீடியோஸில் போட்டிருக்கோம். அதே மாதிரி தான் செஞ்சுட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ 20 நிமிஷத்துக்கு நல்லா வெந்திருக்கு. ஸ்லோவில் வச்சு டம் போட்டு நல்லா வேக வச்சாச்சு நம்ம. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு சூப்பரான பிரியாணி கிடச்சிருக்கு. மட்டன் பிரியாணி டேஸ்ட்டில் நமக்கு ஒரு சூப்பரான பலாக்காய் பிரியாணி உதிரி உதிரியாக நமக்கு சூப்பராக கிடச்சிருக்கு பாருங்கள். இதுதான் கறி மாதிரி நல்லா சாஃப்டாகவும் வெந்திருக்கு பாருங்கள். இது பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும். லேயர் லேயராக மட்டன் மாதிரி சூப்பராக வெந்திருக்கு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.